உங்கள் பெரிய பொண்ணு
ஆ, அவ பேர் லக்ஷ்மி. அவளும் மெட்ராஸ்லாம் இருக்கா. ஒரு ஸ்கூலில் குழந்தைகளுக்கு பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. அவளுக்கு லீவு கிடச்சிருந்தா அவளும் வந்திருப்பா.
ஐயா, நான் இப்போ இங்கே வந்ததே உங்கள்கிட்ட ஒரு விஷயமா பேசதான்.
அப்பா, அவருக்கு காஃபி ஏதாவது?
ம், இல்லை வேண்டாம், இப்போ தான் இளநீ சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னார்.
ம் சரிப்பா, நீங்க பேசிட்டுருங்கோ.
அம்மா கேட்டா. ஆ, அப்புறம் தியாகராஜன், நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்களே, சொல்லுங்க.
ஐயா, நான் ஒரு மாட்டு பண்ணை ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கேன்.
உங்களுக்கு ஏற்கனவே ஒரு மாட்டு பண்ணை இருக்கு இல்லையோ?
தேகு சொல்றது அந்த மாதிரி பண்ண இல்லைங்க.
ஆ,
இந்த கோமடம் கோசாலன்னு சொல்லுவாங்கல்ல, அது.
ஓ, சம்ரக்ஷண சாலா.
ம்.
ஆமாங்கய்யா, காளை மாட்டோட உழைப்பையும் பசுமாட்டோட பாலையும் அனுபவிச்சுட்டு காளை மாட்டுக்கு வயசாயிட்டாலோ இல்லை பசுமாட்டுக்கு பால் வத்திட்டாலோ அதை அடிமாட்டுக்கு விற்கிறாங்க. அதெல்லாம் தடுத்து அதை பராமரிக்க ஒரு மாட்டு பண்ண ஆரம்பிக்கலான் இருக்கேன்யா.
நாராயணா நாராயணா, உங்களுக்கு இந்த மாதிரி அபிப்பிராயம் வந்ததுக்கே பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். யாருக்கு வரும் இந்த அபிப்பிராயம்? இப்பெல்லாம் பசுமாடை கட்டி வச்சு நிறைய பாலை கறந்து அப்படியே அண்டா அண்டாவா விற்று சம்பாதிக்கணும்னு நினைக்கிறா. இப்போது அப்பா அம்மாவுக்கு வயசாயிட்டாலே வெளியில் தூக்கி எறிகிற காலம் இது. அவாளே அடிமாட்டு விலைக்கு வாங்க யாராவது தயாராக இருந்தா இவா கொடுத்துருவா. காலம் அப்படி இருக்கு. நீங்கள் ஆரம்பிங்க.
அதாங்கய்யா, சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அடிமாட்டுக்கு விற்கிற மாட்டெல்லாம் வாங்கி அதை பராமரிக்கலான் இருக்கோம் ஐயா.
ம் ம் நமக்கு பால் தர்ற பசுமாடு, உழைப்ப தர்ற காளை மாடு, இந்த ஜீவராசிகளெல்லாம் வச்சு காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேல, இது ஒரு மனுஷா செய்கிற எல்லா தானத்தையும் விட சிறந்த தானம் இது. ஜாம் ஜாம்னு தாராளமாக ஆரம்பிங்க.
அதை நீங்கள் தான் வந்து ஆரம்பிக்கணும்யா.
நான் கொடுத்து வச்சிருக்கணும், கண்டிப்பாக வரேன். ம்,
சரிங்க, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
தேசிகா, தேசிகா, கோமலா மாமியும் லக்ஷ்மியும் நாளைக்கு புறப்பட்டு வராங்களாம். லக்ஷ்மி ஃபோன் பண்ணி சொன்னா, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
யார் வந்திருக்கா பாரு. என்ன ராஜபாண்டி தேய்ச்சி போயிட்ட?
ஆ, அது ஒன்றும் இல்லை தேசிகா, நான் இவரை இங்கே எதிர்பார்க்கவே இல்லை. எப்போ வந்தீங்க தியாகு?
இப்போதானே கொஞ்ச நேரம் ஆச்சு. ஐயாவை பார்த்து பேசிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
அப்புறம் நீங்கள் ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்க போகிறீங்க, அதுக்கு நல்ல சகுனம் மாதிரி என் மூத்த பொண்ணு லட்சுமி நாளைக்கு இங்கே வரப்போகிறா. நீங்கள் சாராவை பார்த்துட்டீங்க, நாளைக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா லட்சுமியும் பார்த்துடலாம்.
ஐயா, என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க.
என்ன? ஆ,
நாளைக்கு விடிய காலை எழுந்து குத்தாலம் வரைக்கும் போகிறேன்.
அங்கேயும் நிறைய அடிமாடுங்க விலைக்கு வருதான், அதை வாங்கிட்டு வரணும்.
ஓஹோ ஓ, வரங்கம்மா.
அதெல்லாம் முடிச்சுட்டு நான் அப்புறமா வீட்டுக்கு வரேன்.
சரி சரி, நடக்கட்டும். விஜயா, நான் இவர் அனுப்பிட்டு வந்துடுறேம்மா.
சரிண்ணா, வாங்கோ.
அப்போ நான் வரேங்கம்மா. வரேண்ணே.
வா தியாகு.
ராஜபாண்டி, நீ இங்கே இரு, நான் இப்போ வந்துடுறேன்.
ஆ
என்ன இப்படி பண்ணிட்டேன்?
என்னை மன்னிச்சிடுமா, நான் தியாகு இருக்கிறத கவனிக்காம வாய் தவறி உளறிட்டேன்.
நல்ல வேளை அவர் நாளைக்கு குத்தாலம் போறேன்னு சொல்லிட்டார். அந்த வகையில நம்ம தப்பிச்சிட்டோம். அவர் திரும்பி வரத்துக்குள்ள லக்ஷ்மி எப்படியா சென்னைக்கு திருப்பி அனுப்பி வச்சிடணும். பெருமாளே, இன்னும் என்னென்ன சோதனை வச்சுட்டு இருக்கியோ.
பெருமாளே,
ஆமா, உனக்கு தான் மூட்டு வலியாச்சே, எங்க போயிட்டு வர?
கிருஷ்ணன் கோயில்ல போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரேன்.
என்ன திடும்னு கோயிலுக்கு?
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கோயிலுக்கு போனப்பதான் பகவான் நமக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டார்.
ம் ம்
அது இப்ப நல்லபடியா தீர்ந்து போயிட்டோனோ, நிம்மதியா போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன்.
ம் அப்படியா?
ம்,
நாம ஒன்று நினைச்சா பகவான் ஒன்று நினைக்கிறாருன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அது நம்ம விஷயத்துல பளிச்சு போச்சு. குழப்பம் தீர்ந்தெடுத்துன்னு நீ அர்ச்சனை பண்ண போன. ஆனா பகவான் எல்லா குழப்பமும் தீர்ந்தெடுத்துன்னு நீ சந்தோஷப்படாத, புதுசா ஒரு குழப்பத்தை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கார்.
என்னன்னா அது, ஜானகி சாராவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல நமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. குலங்கோத்திரத்தை பத்தி நாம விசாரிக்க வேண்டியதில்ல. சாராவோட அப்பா தேசிகாச்சாரியார உங்களுக்கு நன்னா தெரியும்.
ஆ, தேசிகாச்சாரி எனக்கு நன்னா தெரியும். அதுதானே பிரச்சனையே.
என்ன சொல்றேள்?
நம்ம பிள்ளை ரங்கராஜனுக்கும் ரங்கநாயகிக்கும் கல்யாணம் சீமந்தம்லாம் பண்ணி வச்சது அவர் தான் தெரியுமோ இல்லையோ?
இருக்கட்டுமே, அதனால என்ன?
அதனால என்னவா, இப்ப நான் என் பேரனுக்கு அவர் பொண்ணை கேட்க போறேன்னு வச்சுக்கோ, அவர் பையனோட அப்பா அம்மா எங்கேன்னு கேட்க மாட்டாரா? நம்ம பிள்ளை செத்து போனது அவருக்கு தெரியாது. அவன் ஆக்சிடென்ட்ல போனான்னு நான் சொன்னா அவர் நம்பிடுவார். ஆனா ரங்கம் செத்து போயிட்டான்னு நான் சொல்ல மாட்டேன். சொன்னாலும் அவர் நம்ப மாட்டார்.
ஏன்
ரங்கம் உயிரோட இருக்காங்கிறதும் அவர் தன்னோட மச்சின ராகவன் அவளை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்கிறதும் அவருக்கு நன்னா தெரியும்.
தெரிஞ்சா என்ன? அவளுக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு நீங்க தைரியமா சொல்லுங்களே. ஏன் பயமா இருக்கா? அன்னைக்கு என்னமோ தலைவர்களோட படமெல்லாம் கொண்டு வந்து மாட்டி நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு மார்த்தட்டி பேசினேளே.
அலமேலு, இந்த விஷயத்தை தேசிகாச்சாரிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. ஆனா அதனால என்ன நடக்கும்னு நினைச்சாதான் பயமா இருக்கு. ஜானகிக்கு த அம்மா யாருங்கிறதும் தெரிய வரும். அவ புருஷன் செத்ததுக்கு அப்புறம் அவ ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டாங்கிறதும் தெரிய வரும். ராகவனோட குழந்தைகளுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிடும். ரங்கத்துக்கும் தான் புள்ள ஜானகி தாங்கிறதும் தெரிஞ்சிடும். இதெல்லாம் தெரிஞ்சிட்டா ராகவனோட குடும்பம் சின்ன பின்னமாயிடும். அதை நினைச்சுதான் நான் பயப்படுறேன். நமக்காக பெரிய தியாகம் பண்ண ராகவனோட நிம்மதியை பறிக்க நான் விரும்பல. உண்மைங்கிற கல்லை தூக்கி போட்டு அந்த குருவி கூட்ட கலைக்க எனக்கு இஷ்டமில்லை.
அப்போ சாராவை மறந்துடுன்னு ஜானகி என்று சொல்ல வேண்டியதுதான்.
யார் சொல்றது? பூனைக்கு யார் மணி கட்டுறது? நான் கட்டிடுவேன். ஆனா எனக்குள்ள ஒரே பயம், அந்த பூனையோட மணி சத்தத்தை கேட்டு தூங்கிட்டு இருக்கிற மற்ற பூனைகள்லாம் முழிச்சுக்காம இருக்கணுமேங்கிறது தான்.
சார், நீங்க எங்க இருக்கலா? ஹாலில் பார்த்தா யாரையும் காணோம், அதான் நேரா உள்ள வந்துட்டேன்.
உட்கார் ராகவா.
ஆ ஆமா, எந்த பூனை முழிச்சிக்காம இருக்கணும்னு சொல்றேன்?
பூனை இருக்கட்டும், நீ சும்மா தானே வந்திருக்க?
ஆமா, ஏன் இப்படி கேட்கிறேன்?
இல்ல, நீ வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையோட வருவ, அதான் கேட்டேன்.
பிரச்சனை இருந்தது, ஆனா இப்ப அது தீர்ந்து போயிடுத்து, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன அது?
ஆத்துல அனந்த சித்தப்பா ஜானகி யாரும் இல்லையே?
ஜானகி உப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிருக்கான்.
ஆ
அனந்து அவன் ஃப்ரெண்டு, அதான் டிராமா ஃப்ரெண்டு ராகவனை பார்க்க மாம்பலத்துக்கு போயிருக்கான்.
ஓ, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கோயில்ல ஜானகியும் கோதையும் பார்த்த உடனே அவ ரெண்டு பேரும் காதலிக்கிறான்னு ரங்கன் நிச்சயமே பண்ணிவிட்டா. அதனால கோதை கண்ணன் கல்யாணம் நின்று போயிடுமேன்னு அவ ரொம்பவும் பயந்துட்டா.
அதுதான் தெரியுமே. உன் பிரச்சனை தீந்து போச்சுன்னு சொன்னியே, அது என்ன?
அன்னையிலிருந்து ஜானகி மேல ஒரு அசாத்திய கோபம் அவளுக்கு. ஒரு நாள் ஜானகி ஆத்துக்கு வந்தான். இனிமே இந்த ஆத்து பக்கம் வராதன்னு சொல்லி அவனை விரட்டி அடிச்சுட்டா. பாவம், அவன் எதுவும் பேசாம தலை குனிஞ்சிட்டு போயிட்டான். அப்புறம் ஜானகியும் சாராவும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிற விஷயத்தை நான் எடுத்து சொன்னதும் அவ கோபமும் அழுகையும் அடங்கி போயிடுது. Now she is all right.
அடப்பாவுமே, Lorry வருதேன்னு ஒதுங்கினா சைக்கிள் வந்து இடிச்ச மாதிரி நடுவில் எப்படி ஒண்ணா?
சரி சார், ஜானகி சாரா மேட்டர்ல என்ன பண்ண போறேன் முதல்ல அதை சொல்லுங்க.
தேசிகாச்சாரிட்ட ஜானகியை பத்தின உண்மையை சொன்னா அவர் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டார். ஜானகியை பத்தின உண்மையை மறைச்சு கல்யாணம் பண்றதுல எனக்கு இஷ்டம் இல்லை. ஒரு உண்மையை மறைச்சிட்டு நாம படுற கஷ்டம் போறாதா?
என்னோட நிலைமையும் அதான் சார். என் பையன் அமுதனுக்கு எங்க அக்காவோட மூத்த பொண்ணு லட்சுமியை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன். ஆனா அது எப்படி நடக்க போறதோ தெரியல.
இது தொண்டையில மாட்டிண்ட கல்கண்டு மாதிரி, விழுங்கவும் முடியல துப்பவும் முடியல.
இன்னொரு விஷயம் ராகவா, இதுல நாங்க ஏதாவது தயக்கம் காட்டினா ஜானகியே தேசிகாச்சாரியாரை நேர்ல போய் பார்த்து பொண்ணு கேட்டுடுவான்.
ம்,
அது எப்படி?
ஜானகி தேசிகாச்சாரியாரை ஏற்கனவே சந்திச்சிருக்கான். இவன் உப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிருந்த சமயம் கோதையும் அங்க போயிருக்கா. அவ தான் இவனை அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கா. இப்பவும் உப்பிலியப்பன் கோயிலுக்கு தான் போயிருக்கான். அங்க என்னெல்லாம் நடக்க போறதோ.
ஏ ராகவா, உனக்கு ஒன்னும் யோஜனை தோணலையா?
நான் என் பொண்ணு கோதையை தான் நம்பிட்டு இருக்கேன். தான் இன்னார்னு காட்டிக்காம அத்திம்பரோட பழகி அவன் நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கா. எல்லாத்தையும் அவ சுமூகமா தீர்த்து வைக்கிறேன்னு அவ சவாலே விட்டுருக்கா.
நாம நினைக்கிறதெல்லாம் நல்லபடியா நடக்க அந்த தாயார் தான் கோதை மூலமா ஒரு நல்ல வழிய காட்டணும்.
ம் சுத்தி சுத்தி நம்ம பாரத்தை எல்லாம் பெருமாள் மேலையும் தாயார் மேலையும் தான் போட வேண்டியதா இருக்கு.
அவளை விட்டா வேற யார் இருக்கா நம்ம பாரத்தெல்லாம் சுமக்கிறதுக்கு? ராகவா, முதல்ல இது பூனைக்கு யார் மணி கட்டுறதுங்கிற கேள்வி தானே, சுலபமா சாதிச்சிட முடியும்னு நினைச்சேன். இப்பதான் புரியுறது இது புலிக்கு மணி கட்டுற விஷயம்னு.
வாங்கண்ணா.
ஆ, என்ன ஆத்துலேயும் யாரும் காணல, ஆம் விரிச்சு கிடக்கு. எல்லாரும் எங்கே போயிட்டா?
யாரும் எங்கேயும் போலண்ணா, இனிமேதான் போப் போறா. எல்லாரும் அலங்காரம் பண்ணிட்டு இருக்கா.
அப்படியா? அலங்காரமா? எதுக்கு?
நேத்து கூட நம்ம ஆத்துக்கு ஒரு புள்ளையாண்டா வந்திருந்தானே, அந்த புள்ளையாண்ட பேர் கூட ஆ அந்த புள்ளையாண்ட நம்ம ஆத்துக்கு வராராம்.
ராமன். ஓ,
உங்களை அழைச்சிட்டு போய் கோவில் தரிசனம்லாம் பண்ணணுமா. இவாள்லாம் புடவை மாத்தின்னு இருக்கா.
சரி சரி.
மாமா, எப்ப வந்தேள்?
ஆ, நீங்கெல்லாம் அலங்காரம் பண்ணிக்க போனேன் இல்லையா, அப்போ வந்தேன். ஆமாம், ராமன் வரப்போகிறதா விஜயா சொன்னாளே.
ஆமா மாமா, வரேன்னு சொல்லியிருக்கார்.
நான் ராமன் வந்திருக்கேன், உள்ள வரலாமா?
என்ன கேள்வி இது, தாராளமாக வரலாம். இந்த பாருங்க ராமன், எங்கள் ஆற்றுக்குள்ளே வர்றதுக்கு வரலாமா, ராமன் வந்திருக்கேன் அப்படிலாம் கேட்கவே வேண்டாம், தாராளமாக வரலாம்.
நமஸ்காரம்.
இந்தா ஒரு சேர் எடுத்துன்னு வா, உட்காரட்டும்.
ஆ
இல்ல இல்ல மாமா, பரவாயில்ல, இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
விஜயா, அவர் காப்பி கொடுமா.
சரிண்ணா.
இல்ல நான் காஃபி சாப்பிட்றது இல்ல, எனக்கு தீர்த்தம் கொடுங்க.
சரி, தீர்த்தம் கொண்டு வா.
அப்படியா, உட்காருங்கோ, இப்போ வந்துடுறேன்.
ராமன், உன்னை கவனிச்சாளா?
ஆ
என் ஆத்துக்காரி போன உடனே குழந்தையும் பின்னாலேயே போயிட்டா. அம்மா மேலே அவ்வளோ பாசம்.
அதுக்கெல்லாம் குடுப்பனை வேணும் மாமா. எனக்கு அந்த குடுப்பனை எல்லாம் போயிடுத்து.
நான் உங்களை முத முதல்ல பார்த்தபோது உங்களுக்கு அப்பா அம்மா இல்லை, தாத்தா பாட்டி தான் வளர்த்தான்னு சொன்னேள். நான் ஏதாவது உங்களை வருத்தப்பட வச்சிட்டேனா?
சாச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. நானே என் அப்பா அம்மாவை பார்த்ததில்ல.
ஒருவேளை எனக்கு உங்கள் அப்பா அம்மாவை தெரிஞ்சிருக்கலாம், நான் பார்த்துருக்கலாம். உங்கள் அம்மா பேர் என்ன?
அது வத்சலா.
வத்சலாவா? அப்போ உங்கள் அப்பா பேர் அபிமன்யுவா?
ஆ என்ன மாமா? ஒரு வகையில் பார்த்தா என் அப்பாவும் அபிமன்யும் ஒன்று தான்.
இது இது ராமன், நீங்கள் உங்கள் அம்மா பேர் வத்சலான்னு சொன்னதுனால வத்சலாவோட கணவன் பேர் புராணத்தில் அபிமன்யு, அதனால தான் உங்கள் அப்பா பேர் அபிமன்யுவான்னு நான் கேட்டேன்.
எப்படி சொன்னாலும் பரவாயில்ல மாமா. அபிமன்யோட முடிவுக்கு காரணம் பத்ம வியூகம். என் அப்பாவோட முடிவுக்கு காரணம் ஒரு விபத்து.
ம்
thanks.
மாமா, ராமன் இங்க எதுக்கு வந்திருக்கார் தெரியுமா?
ம் தெரியலையேம்மா.
இல்ல, உங்க கூட இந்த கும்பகோணத்துல இருக்கிற கோவில்கள் எல்லாம் சேர்ந்து சுத்தி பார்க்கணுன்றதுக்காக வந்திருக்கார்.
ஆ, எனக்கு கொஞ்ச நாளாக மனசில் ஒரு வருத்தம். சில விஷயங்களை நினச்சி பார்த்தா உடம்புல ஒரு அசதி ஏற்படுது. இன்றைக்கி என்னமோ எனக்கு அந்த மாதிரி ஒரு அசதி இருக்குது. என்னால் ராமனை அழைச்சிட்டு கோயிலுக்கு போக முடியும்னு தோணலை. ஒன்று பண்ணுங்களேன், நீங்கள் அழைச்சிட்டு போங்களேன். ஆ, நானும் விஜயாவும் ஆற்றுல இருக்கோம்.
சரி மாமா.
ஆம்பளை துணைக்கு அவர் இருக்காரே, போயிட்டு வாங்கோ.
சரி,
ம்
தேவையில்லாம என்னத்தையான்னு யோசிச்சு மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க.
நான் கஷ்டப்படுத்திக்கலம்மா, பெருமாள் அவன் நடத்திட்டு இருக்கான் எல்லாத்தையும். நீங்கள் போயிட்டு வாங்கோ.
வரேன் மாமா.
ஆ,
வரேன் மாமி.
வாங்கோ.
ஜாக்கிரதையா பார்த்து போயிட்டு வாங்கோ.
ஆ.
ஆ போயிட்டு வாங்கோ.
போயிட்டு வரோம்.
ம், தீர்த்த சாப்பிடுங்கோ.
வேண்டாம்.
என் வாய் சும்மா இருக்கல. அந்த பையன் அவன் அம்மா பேர் வசலான்னு சொன்ன உடனே அப்பா பேர் அபிமன்யுவான்னு கேட்டுட்டேன். அந்த பையன் ஒருவேளை நான் கிண்டல் பண்ணுறேன்னு நினச்சிட்டானோ இன்னும் தெரியல. ஆனால் கடைசியில் அவன் அப்பா பேர் என்னன்னு கேட்காமலே விட்டுட்டேன்.
அந்த புள்ளையாண்டனை பார்த்தா அப்படி நினைக்கிறவனா தெரியலையேண்ணா.
எனக்கும் அப்படித்தான் தோன்றுறது. என்னமோ தெரியல, அவன் மேலே எனக்கு இனம் புரியாத ஒரு பாசம்.